பிரியமானவர்களே, கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறோம். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நமக்கு தேவன் இன்றைக்கு ஒரு அருமையான வார்த்தையை வைத்திருக்கிறார். எபிரேயர் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் பதினொன்று பன்னெண்டு அந்த வசனங்களை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். நீங்கள் அசதியாயிராமல் வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்களை விசுவாசத்தினாலும் நீடிய பொறுமையினாலும் சுதந்திரித்துக் கொள்ளுகிறவர்களை பின்பற்றுகிறவர்களாக இருந்து உங்களுக்கு நம்பிக்கையின் பூரண நிச்சயம் உண்டாகும்படி நீங்கள் யாவரும் முடிவு பரியந்தம் அப்படியே ஜாக்கிரதையை காண்பிக்க வேண்டும் என்று ஆசையாய் இருக்கிறோம். இந்த வேத வசனம் இந்த வருஷத்துல நம்ம ஒரு வாக்குத்தத்தத்தை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். நான் உங்களை விருத்தியடைய பண்ணுவேன் என்று சொல்லி தேவன் நமக்கு சொல்லியிருக்கிறார். அல்லது உங்களுக்கு தனிப்பட்ட விதத்துல தேவன் வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கலாம். இப்போ அந்த வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொண்ட நான் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத மூன்று காரியங்களை இந்த வசனத்துல பரிசுத்த ஆவியானவர் நமக்கு சொல்லுகிறார். அதுல அந்த வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொண்டு அதை அசதியாக இருந்து விடக்கூடாது பாருங்க, அதை அசட்டையாக விட்டுவிடக்கூடாது. ஏதோ வேத புஸ்தகத்தில் அதை வைத்துட்டு ஒரு வாரம் பத்து நாள் கழிச்சு அது வந்து நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மறந்தவர்களாக இருந்து விடக்கூடாது. மாறாக வாக்குத்தத்தத்தை பெற்ற நாம என்ன செய்ய வேண்டும் என்பதாக அந்த வசனத்தில் ஒரு மூன்று காரியத்தை சொல்லுகிறது. முதலாவது விசுவாசிக்க வேண்டும் என்பதாக. அந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்த தேவனை நான் விசுவாசிக்கிறேன். என்னுடைய திறமை அல்ல, என்னுடைய படிப்பல்ல, எனக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை அல்ல, மாறாக அதை கொடுத்த தேவன் அதை நிறைவேற்ற வல்லமை உள்ளவராக இருக்கிறார் அப்படிங்கிறத நான் விசுவாசிக்கும்படிக்காக தேவன் சொல்லுகிறார். ஆனால் தேவன் மேல் அந்த விசுவாசத்தை வைக்கும் பொழுது அந்த வாக்குத்தத்தத்தை பண்ணின தேவன் அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறாரே என்று சொல்லி இதே எபிரேயர் புஸ்தகம் பத்து இருபத்தி மூன்றுல வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஆனால் தேவன் மேலே நம்ம அப்படியான ஒரு விசுவாசத்தை வைத்து இந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரிப்பதற்கு தடையாக இருக்கிறது எது? என்னுடைய விசுவாசத்தை பலவீனப்படுத்துகிறது எது? எனக்குள்ளாக சந்தேகத்தையும் குழப்பத்தையும் கொண்டு வந்து விடுகிறது எதுன்னு சொன்னால் நம்மை சூழ்ந்து இருக்கக்கூடிய சாதகமில்லாத காரியங்கள் தான். நம்ம பல நேரத்தில் அதை பார்த்து விட்டு, இல்லையா, காற்றையும் கடலையும் பார்த்து விட்டு அன்றைக்கு பேதுரு பயந்து தண்ணியில் மூழ்கினது போல அநேக நேரங்களில் நமக்கு சாதகமில்லாத சூழ்நிலைகள், அதாவது இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்கு ஏதுவாக இல்லாத சூழ்நிலைகளை பார்க்கும் பொழுது தான் பலவீனப்பட்டு விடுகிறோம், சந்தேகப்பட்டு விடுகிறோம், அதில் குழம்பி போய் விடுகிறார்கள். ஆனால் நான் பார்க்க வேண்டியது என்னை அல்ல, என்னுடைய சூழ்நிலைகளை அல்ல, எனக்கு இந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்த தேவன் அவர் எவ்வளவு வல்லமை உள்ளவராக இருக்கிறார், என் மேல அன்பு கூர்ந்து எனக்கு இந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக நான் இருக்கிறபடியினால தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாமே எனக்கு ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. என்ன அர்த்தம்? இந்த வாக்குத்தத்தத்தை நான் சுதந்திரித்துக் கொள்ளும்படிக்காகவே கல்வாரி சிலுவையில கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எனக்காக ரத்தம் சிந்தி மரித்து உயிர் தெழுந்து இருக்கிறார். இரண்டாவதாக அந்த பகுதியில் நீங்கள் வாசித்து பார்க்கும் பொழுது நான் செய்ய வேண்டியது என்ன? இந்த வாக்குத்தத்தத்தை பெற்று நம்ம பொறுமையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது இல்லையா? ஒன்னாம் தேதி வாக்குத்தத்தத்தை வாங்கிட்டு இன்னைக்கு எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி ஆகிறது, ஏன் இன்னும் நிறைவேறல அப்படின்னு சொல்லிட்டு அதில் சோர்ந்து போய்விடக்கூடாது. பாருங்க, சத்துருவானவன் அந்த சோர்வை கொண்டு வந்து விடுகிறான். தேவன் கொடுத்த வாக்கு அது நிறைவேறுமா, உனக்கெல்லாம் அது நிறைவேறுமா அப்படின்னு சொல்லி சந்தேகங்களை எழுப்பி, சந்தேக கேள்விகளை எழுப்பி, உடைய சூழ்நிலைகளை காட்டி அதில் கவலைப்பட்டு அதை விட்டுவிட பண்ணிவிடுவான். இல்லை, அந்த வசனம் சொல்லுகிறது, நீங்கள் பொறுமையாக இருங்க, பொறுமையாக இருந்து அப்படியாக வாக்குத்தத்தத்தை சுதந்திரித்து கொண்டவர்களை நீங்க பின்பற்றுங்க என்று சொல்லி தேவன் நமக்கு சொல்லி கொடுக்கிறார். அப்போ பொறுமையாக இருங்க. பொறுமை எப்போ பொறுமைனாக்கா, அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுகிற வரைக்கும் காத்திருக்கிறதுக்கு பேர் தான் பொறுமை என்று சொல்லி பைபிள் சொல்லுகிறது. நாம ஒரு தேதியை குறிச்சிட்டு இந்த தேதிக்குள்ளே அது நடக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு காத்து கொண்டு இருக்கிறோம் இல்லையா, அது கிடையாது. ஆனால் பைபிள் என்ன சொல்லுகிறதுன்னு சொன்னா, பொறுமை என்றால் என்ன அர்த்தம்னாக்கா, தேவன் கொடுத்த வாக்குத்தத்தம் அது ஏற்ற காலத்துல நிறைவேற்றுவார் என்று சொல்லி காத்து நிற்கிறதுக்கு பெயர் தான் பொறுமை. அப்ப அந்த பொறுமையை நீங்க காத்து கொள்ளுங்கன்னு சொல்லி பைபிள் சொல்லுகிறது. மூன்றாவதாக அதுல விசேஷமான ஒரு வார்த்தை அங்க வருகிறது பாருங்க. உங்களுக்கு நம்பிக்கையின் பூரண நிச்சயம் உண்டாகும்படி நீங்கள் யாவரும் முடிவு பரியந்தமும் அப்படியே ஜாக்கிரதையை காண்பிக்க வேண்டும் என்று ஆசையாயிருக்கிறோம். வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொண்ட மாத்திரத்தில் எனக்கு அதன் மேல ஒரு பெரிய ஒரு விசுவாசமும் ஒரு பூர்ண நிச்சயமும் உண்டாகி விடுகிறது இல்லை. இது நீங்கள் அந்த நேரத்தில் ஒரு உற்சாகத்தில் நான் விசுவாசிக்கிறேங்கிறதெல்லாம் நம்ம சொல்லிவிடுவோம். ஆனால் பூரண நிச்சயம், அந்த நம்பிக்கையின் பூரண நிச்சயம் எப்போ உண்டாகும்னு சொல்லி சொன்னால், நாம தேவனை சார்ந்து தேவன் மேல இருக்கிற விசுவாசத்துல நம்ம வளர்ந்து தேவனை மகிமைப்படுத்த மகிமைப்படுத்த தான் நமக்குள்ளாக அந்த நம்பிக்கையின் பூரண நிச்சயம் உண்டாகுகிறது. அவருடைய வசனத்தை வாசிக்க வாசிக்க அனுதினமும் வசனத்தை வாசிக்கும் பொழுதுதான் அந்த வாக்குத்தத்தத்தை குறித்து எனக்கு பூரண நிச்சயம் உண்டாகி விடுகிறது. சபையாக கூடி வந்து நம்ம எல்லாரும் கூடி ஆராதிக்க தேவனை மகிமைப்படுத்தும் பொழுதுதான் அந்த பூரண நிச்சயம் எனக்குள்ளாக வந்து விடுகிறது. இந்த வாக்குத்தத்தத்தை நான் சுதந்திரிக்கணும், அதற்காக தேவன் என்ன நிபந்தனையை அவர் சொல்லுகிறார், அதுக்கு தடையாக என்னுடைய வாழ்க்கையில் என்ன பாவ வழிகள் இருக்கிறது, அது நான் தேவனுடைய கிருபையை பெற்று அதை நான் விட்டு விலகுகிறேன் என்று சொல்லி அப்படியாக தீர்மானம் எடுத்து நம்ம நடக்கும் பொழுதுதான் அந்த பூரண நிச்சயம் நமக்கு உண்டாகுகிறது. வாக்குத்தத்தத்தை வாங்கி அப்படியே நம்ம ஒரு அசட்டையாக அதை வைத்து விடாதபடிக்கு இந்த காரியங்களை நம்ம கவனமாக இருந்தாக்கா, இந்த வருஷம் மாத்திரமல்ல, இந்த வாக்குத்தத்தம் மாத்திரமல்ல, ஒவ்வொரு சூழ்நிலைக்கும் நம்ம தேவனிடத்துல வாக்குத்தத்தத்தை பெற்று அதை சுதந்திரித்து கொள்ள நம்மை பலப்படுத்திவிடும். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இன்றைக்கு நீர் கற்றுக் கொடுத்த இந்த காரியத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அருமையான வாக்குத்தத்தங்கள், விசேஷமான வாக்குத்தத்தங்களை கொடுத்து இந்த வருஷத்துல நீர் எங்களுக்கு இதை செய்வேன் என்று சொல்லி கர்த்தாவே எங்களை பலப்படுத்துகிறீர், உற்சாகப்படுத்தி இருக்கிறீர். இதோ உண்மையில் இருக்கிற அந்த விசுவாசத்துல நாங்கள் வளரும்படிக்கு நீர் செய்வீராக. எங்களுடைய சூழ்நிலைகளை பார்க்காமல், சாதகம் இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலைகளை கண்டு நாங்கள் பயந்து சோர்ந்து போகாதபடிக்கு இதை கொடுத்த தேவன் வல்லமை உள்ளவர், உண்மை உள்ளவர், என்னை அன்பு செய்கிறார் அப்படிங்கிறத விசுவாசிக்க எங்களுக்கு நீர் கிருபை தாரும். அதே சமயத்தில் இது நிறைவேறுகிற வரைக்கும் நாங்கள் பொறுமையாக உம்முடைய பாதத்தில் காத்திருக்கிற பிள்ளைகளாக எங்களை நீர் பலப்படுத்துவீராக. எங்களுக்கு பூரண நிச்சயம் உண்டாகும் வரைக்கும் கர்த்தாவே நாங்கள் உறுதியோடு நாங்கள் உம்மை பின்பற்றுவோம், அந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரித்துக் கொள்வோம் அப்படி என்கிற ஒரு பூரண நிச்சயம் உண்டாகத்தக்கதாக உம்மோடு இருக்கிற உறவில் நாளுக்கு நாள் எங்களை நீர் வளரச் செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமேன்.